Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் cinema விலே தேசியம் தெய்வீகம் என்கின்ற தொடரிலே கண்ணதாசனை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக ஒரு உயர்ந்த சிந்தனையும் ஒரு லட்சியவாதமும், அவர்கள் பக்தர்களாக இருக்க வேண்டும் என்று கூட அல்ல, சாதாரண நபர்கள் கூட பக்திமான்களாகவே இருக்க மாட்டார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், நான் வந்து கடவுளே, நான் இதை வேண்டிக்கிறேன், நான் உனக்கு ப பத்து பன்னெண்டு தேங்காய் உடைக்கிறேன், தயவுசெய்து என்னை இந்த பரீட்சையில் பாஸ் பண்ண வச்சிரு, எனக்கு இந்த வேலையை கிடைக்கிற மாதிரி வச்சிரு, இப்படியெல்லாம் வேண்டானே. என்னடா இது ஒரு பிஸ்னஸாக, வர்த்தகமாக கடவுளோட பகவானுன்ற என்னவோ இது போய் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்க என்று சொல்லுவார்கள். அது ஒரு என்ன ஒரு அது ஒரு எண்ணம்னா அவர்களுக்கு ஏன்னா ஒரு நல்ல தெய்வம்னு சொல்கிறாங்க. அவங்க அது பக்தர்கள் இல்லை, அவங்களுக்கு இது அதை வணங்கணும்னு எண்ணமே வரலை, அது பரவாயில்ல, அவங்களுக்கு வேறு ஏதோ ஏதோ வணங்குவாங்க. எதை எதையெல்லாம் உயர்ந்ததாக நினைத்து ஒரு மனிதன் வணங்குகிறானோ அதெல்லாம் தெய்வம்தான். அதெல்லாம் ஒரு விதத்தில் தெய்வம்தான். ஆமாம், தெய்வத்துக்கு இந்த தெய்வத்தை நீ வணங்கினாதான் அப்படின்னு இந்து செல் இந்து மதம் சொல்லவில்லை. தெய்வீகம் ஒன்று இருக்கும், அதை நீ வணங்கினாலே, அதை உய ஒழுங்காக நீ இருந்தாலே அங்கே தான் வருவேன். எங்கே எல்லாம் போகக்கூடிய இடம் ஒரு இடம் தான், அங்கே போயிடுவேன். ஆனால் உயர்ந்தாக இருக்கணும், தன்னலம் இல்லாத இருக்கணும். அது தன்னலம் வேண்டும், பிறர் நலம், நாம் மற்றவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்கின்ற நலம் வேண்டும். எங்கெல்லாம் ஒரு ஒரு நிர்வாகம் இருக்கிறது, ஒரு நிறுவனம் இருக்கிறது, ஒரு மக்கள் இருக்கிறார்கள், ஒரு மொழி இருக்கிறது, எல்லாம் நல்லா இருந்தால் தான் நாமும் நல்லா இருக்க முடியும் என்கின்ற நினைவு வேண்டும். அப்போது இந்த உயர்ந்த லட்சியமுடைய சிந்தனை உடையவர்கள் சொல்லுவார்கள், என்னடா கடவுள்கிட்ட போய் இவன் பிஸ்னஸ் பண்ணுவான், அது ஒரு கடவுளான், என்னவோ போப்பா என்று சொல்லுவார்கள். அவர்களை நான் குறை கொள்ள கூறவில்லை, அவர்களுக்கு அப்படி ஒரு உயர்ந்த நோக்கம். ஆனால் அந்த அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் சொல்லுவார், ரொம்ப புத்திசாலித்தனம் மாதிரி பேசுகிற, ஆனால் தவறான எண்ணம் கொண்டிருக்கிற அப்படி சொல்லுவார். பிரக்ஞாவாதாம்ச பாஷசே, பிரக்ஞாவாதா, பிரக்ஞம்னா அறிவு, வாதம்னா வாதம். அறிவுள்ள வாதத்தை போல் நீ வைக்கிறாய், ஆனால் நீ அறிவுள்ள வாதம் வை இல்லை. அது ஏன் அது இல்லை அப்படின்னு கேட்டால், அதுக்கு கீதாச்சாரியன் பகவத்கீதையில் சொல்லுகிறார். இந்த பகவத்கீதை கண்ணதாசன் அவர்களுக்கே மாசானாம் மார்கசீர்ஷோ அஸ்மி அப்படின்னார் கண்ணதா கிருஷ்ண பரமாத்மா. மாதங்களில் நான் மார்கழி. அதை அடுத்து தான் காலங்களில் அவள் வசந்தம்னு போட்டு அந்த மா வசந்தம்னு போட்டார். அதை மார் மாசானாம் மார்கசீர்ஷோ அஸ்மி அப்படிங்கிறத அப்படி போட்டார். அதுபோல் கடவுள்கிட்ட கேட்கறது ஒரு தப்பா அப்படின்னு கேட்டால், பெரிய பெரிய ஞானிகள், அதாவது மாணிக்க வாசகர், திருவாசகம் என்னும் தேன் தந்த மாணிக்க வாசகர் சொல்றார், வேண்டத்தக்கதை அறிவோய் நீ. நான் என்ன வேண்டணும்னு எனக்கே தெரியாதேப்பா பகவானே, நான் எதையாவது வேண்டி வச்சுட்டு அது எனக்கே தப்பா சரியா இல்லைன்னா என்ன பண்ணுறது? வேண்டத்தக்கதை அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. நீ வேண்டினா கொடுத்துருவ எல்லாம். வேண்டும் அயன் மார்க்கும் அறியோய் நீ. மால் அயன் பிரம்மா அவங்களுக்கெல்லாம் அரியவன் நீ. வேண்டி என்னை பணி கொண்டாய், எங்கிட்ட வேண்டி வந்திருக்கப்பா நீ. எப்படி அந்த யாரெல்லாம் தேடக்கூடிய யாரும் அறிய முடியாததை நீ என்ன தேடி வந்திருக்க? வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீயாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினன் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் நிந்தன் விருப்பம் அன்றோ என்ற அளவுக்கு அந்த தெய்வத்தோடு கலந்து ஒட்டி நெகிழ்ந்து மகிழ்ந்து உணர்ந்து வாழ்ந்தவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள். அந்த வழியில் வந்தவர் தான் கண்ணதாசன். அந்த கண்ணன் அப்படின்னா பேர் வாயில சொல்லிடலாம். அந்த கண்ணனோட ஐக்கியப்பட்டு உபாசனை செய்து அந்த கண்ணனுடைய மந்திர சக்தி எனக்குள் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்று அனுபவித்தவர் தான் கண்ணதாசன். கண்ணனை அவர் அவர் அவருடைய அளவுக்கு அவர் உபாசனை சித்தி அடைந்து விட்டது. அதனால்தான் அவரால் இப்படி விளங்க முடிந்தது. அப்படி இருக்கும் பொழுது கடவுள்கிட்ட வேண்டவன் தவறானவன் அல்ல, அவன் வியாபாரி நினைக்காத. அதற்கு கீதாச்சாரியர் என்ன சொல்லுகிறார்? சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாஹா சுக்ருதினோ அர்ஜுன அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தில் ஏழாவது அத்தியாயம் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், நான்கு விதமானவர்கள் என்னை வணங்குகிறார்கள். அதில் முதல்ல இருக்கிறவன் துன்பப்படுகிறவன், இந்த துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடு பகவானே அப்படின்னு வேண்டுகிறான். அது தவறல்ல. சுக்குருதினோ, அவனும் ஒரு புண்ணியவான். அவன் துன்பம் வரும்பொழுது கூட என்னதானேப்பா நினைச்சான், அவன் திருடணும் கொள்ளையடிக்கணும்னு நினைக்கலையே, பகவானே என்னை காப்பாற்றும் தானே நினைச்சான். அதுபோல் சிலர் செல்வம் தேடுவார்கள், அவர்களும் நல்லவர்கள். சிலர் ஞானம் தேடுவார்கள், பகவானே இந்த ஜென்மத்தினுடைய உண்மையான ஞானம் என்ன, வெறும் மயக்கமாக இருக்கிறதே பகவானே என்று தேடுவார்கள். பிறகு ஞானி அந்த பகவானே ஒன்று என்று இரண்டர கலப்பான். இந்த நான்கு பேரை சொல்லி இந்த நான்கு பேர்களும் புண்ணியவான்கள் என்று பகவான் கூறுவதால் கண்ணதாசன் கூறுகிறார், கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. எங்க சொல்லியிருக்கார்? கீதையின் நாயகனே. கீதையில சொல்லியே சொன்னியேப்பா, நீ கேட்டா தப்பு இல்லைன்னு சொன்னியே, கேட்டா கொடுப்பேன்னு சொன்னியே. கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா ஏழைகள் மனதை வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா தர்மத்தை தேடி நின்றோம். தர்மம் என்னப்பா? தர்மம்னா நம்ம ஒரு தர்மம் ஒன்று பேர் வச்சுப்போம். என்ன தர்மம்? காசுக்கு தேடுற தர்மம். எனக்கு க தர்மம் தர்மம் போடுப்பா சுவாமியே, தர்மம் போடு சாமி. அது மட்டும் அல்ல தர்மம். தர்மம் என்றால் இந்த உலகத்தை எல்லாம் தாங்குகிறது எதுவோ அதுதான் தர்மம். இந்த பூமி மர மரத்தை தாங்குகிறது, இந்த மரம் இந்த பூமி உலகத்தை எல்லாம் தாங்குகிறது, உலகத்துக்கெல்லாம் உயிர் கொடுக்கிறது. இப்படியெல்லாம் இருப்பதன் காரணமாக நீ கேட்டதும் கொடுப்பவனாக இருக்கிறாய் கண்ணா. கண்ணன் கேட்டதையெல்லாம் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த பார்த்தா, இந்த இந்த படத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் வெறும் பார்த்தா ஒரு அனாதை ஆசிரமம் இருக்கிறது. அந்த அனாதை ஆசிரமத்திலே இருக்கக்கூடிய அதை நடத்தக்கூடிய பெரியவர் இருக்கிறார். அவருடைய உயிருக்காகத்தான் இந்த பாடலை பாடி அங்கே இருக்கக்கூடிய கதாநாயகன் மன்றாடி கொண்டிருக்கிறான். அவன் சொல்கிறான், தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை, ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா, அதை உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா, உலகத்தில் வாழ விடு. அப்போது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, நீ உலகத்தில் வாழ விடு, உலகத்தில் வாழ விடுன்னு கதற. ஆனால் அந்த ஆசிரமத்தினுடைய தலைவர் அவர் அவருடைய கடைசி அதோடு முடிந்து போய்விடுகிறது. இதன் காரணமாக அது என்ன காட்டுவதாக நாம் மேற்க நாம் எடுத்துக்கொள்ளலாம்? உலகத்திலே இயற்கையாக சில விஷயங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் ரொம்ப பெரியவராக நினச்சி சொல்கிறார், நான் வந்து கடவுள்கிட்ட போய் வேண்டினேன். என்ன வேண்டினேன் அப்படின்னு கேட்டால், எனக்கு தலையில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் கொட்டிக்கிட்டு இருந்தது, பகவானே எனக்கு முடி நல்லா வளரணும்னு நினச்சேன். அவரும் வழுக்க, அவர் அப்பாவும் வழுக்க, அவருடைய பாட்டனாரும் வழுக்க, அவர் தலையில் முடி வளர வேண்டும் என்றால் விக் வைத்தால் தான் வளர முடியும். அவ போய் இவர் வேண்டுனாராம். வேண்டும் பொழுது கூட அப்போது இறைவனே இல்லை என்று சொல்வதற்கு அது ஒரு அது ஒரு எடுத்துக்காட்டாக, அது ஒரு வாதமாக வைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து இந்த மனம் செய்கிற விகாரங்கள் இருக்கிறது பாருங்கள், மனம் செய்கிற பொய்கள் ஏராளம் ஏராளம். இந்த பொய்களெல்லாம் நிற்காது. அதனால தான் சொன்னார் கிருஷ்ணர், என்ன சொன்னார் பகவத்கீதையில், அனித்யம் அசுகம் லோகம் இமம் பிராப்பிய பஜஸ்வமாம். பெரிய பெரிய கஷ்டம் இல்லை சம்ஸ்கிருதம்னு. அனித் அனித்தியமானது ஆனால் நித்தியம் இல்லாதது, அசுகம்னா சுகம் இல்லாதது, லோகம்னா இந்த உலகம். அனித்யம் அசுகம் லோகம் இமம் பிராப்பிய, இந்த உலகத்திற்கு வந்து விட்டு என்னை என்னை வணங்கு, நீ என்னை வணங்கு அப்படின்னா கிருஷ்ணர் வந்து என்னை வணங்கு என்னை வணங்கு, கோவிலில் தெய்வங்கள் எல்லாம் என்னை வணங்கு என்னை வணங்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய மகான் இருந்தார். அவர் மிக மிகச் சிறந்த மகான். அவர் வந்து நம்ம நாட்டிலெல்லாம் இருந்து இமயமலைக்கெல்லாம் போய் அதுக்கப்புறம் கடைசியில் நூற்றி ஐம்பது வயசோ என்னமோ இங்கே இருந்து நான் அவரை நேரடியாக சந்தித்திருக்கிறேன். அவர் சிலரை பாத பூஜை செய்ய சொல்லுவார். அவருடைய குருநாதனுடைய பாத பூஜை வைத்திருப்பார். அப்போது சொல்லும் பொழுது இவர் கேட்பார், எப்போ பார்த்தாலும் இவர் பாத பூஜை செய்ய சொல்கிறாரு, இவர் என்னமோ இவருக்கு தனக்காக செய்ய சொல்கிறார்னு நினைப்பார். அப்படி அல்ல, அவர்கள் செய்ய சொல்வதெல்லாம், மகான்கள் செய்ய சொல்வதெல்லாம் நம்முடைய நன்மைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த என்னை வணங்கு என்று தெய்வங்கள் கேட்பதில்லை. அந்த தெய்வத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டால், தெய்வம் இது வேதம்னு சொல்கிறது சொல்கிறது அது சத்தாக இருக்கிறது. சத்துன்னா என்ன? சத்தியமாக இருக்கிறது, எப்போதும் இருக்கிறது. சித்தாக இருக்கிறது. சித் என்றால் என்ன? அறிவு. ஆனந்தமாக இருக்கிறது. ஆனந்தம் என்றால் என்ன? எல்லையில்லாத இன்பம். இதுதான் தெய்வத்தினுடைய தன்மை. இந்த தெய்வத்தை நாம் நாட நாட, நம்முடைய மனம் தெய்வீகத்தில் லயிக்க லயிக்க, இறைவனுடைய பெயரை நாம் சொல்ல சொல்ல நமக்குள்ள என்ன ஆகுது? இந்த இன்பமெல்லாம் நமக்குள் நிறைய இயற்கையாகவே நம்முடைய ஆத்மாலேயே இருக்குது. அதனால்தான் கண்ணதாசன் சொன்னார், நீயுள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, கோயிலில் குடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடை நிழல் தந்தருள்வாய். எப்படி கோயில் அவனுடைய சன்னதி இருக்கு பாருங்க, அந்த சன்னதி தான் நிம்மதி. நாம் எப்படி நினைக்கலாம், சார் அந்த கோவிலை ஒருத்தர் ஒருத்தர் நடத்துகிறாரு, அவர் வாட்டுக்கு பணம் நிறையா இது பண்ணி செய்கிறாரு, அந்த கோவிலெல்லாம் வச்சுருக்கிறதே இவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் சார் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அப்படி கோவிலை வைத்திருப்பவர்கள் அப்படி கூட நினைத்து அவர் செயல்படலாம். ஆனால் உண்மையான பக்தி வைக்கின்ற பொழுது அது எதற்காக நாம் வணங்குகிறோம், எதற்காக இங்கே வந்திருக்கிறோம் என்றெல்லாம் தெரிந்து வணங்குகிற பொழுது, நீ உள்ள சந்நிதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, கோயிலில் குடிபுகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா, குடை நிழல் தந்தருள்வாய். என்ன அவன் நிழல் தரக்கூடிய தெய்வம் யாருன்னா கண்ணன்தான், தெய்வம்தான் நிழலை தரும். நிழல் தந்தால் இந்த உலக வாழ்க்கை என்கின்ற வெப்பத்திலிருந்து, வெம்மையிலிருந்து, வெக்கையிலிருந்து நமக்கு நிரந்தரமான குளிர்ச்சி. அதான் வள்ளலார் சொன்னார். எப்படி இருக்கார்னா, மேடையிலே இளைப்பாற்றிக்கொள் கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே. பகவான் எப்படி இருக்கான்? பயங்கரமான வெயில் இருக்குது, அதில் நமக்கு வந்து நாம் இளைப்பாறுவதற்கு குளிர்ந்த ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் போல் இருக்கிறான் பகவான், குளிர்ச்சி தருகிறான். அதுபோல்தான் கோயிலில் குடி புகுந்தோம் குடை நிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா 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 என்று பாடி நம்ம எல்லாம் ஒரு இந்த இந்த தெய்வம் அந்த தெய்வம்னு இல்லை. அவரே ஒரு இடத்துல கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான்னு எழுதினார். சைவமாக இருந்தாலும் வைணமாக இருந்தாலும் கண்ணன் வந்து எல்லா அந்த தெய்வீகம் ஒன்றுதான். அந்த தெய்வ உணர்வு, தெய்வீக குணங்கள் எல்லாம் ஒன்றுதான். அவற்றின் பால் நாம் சென்றால் கிருஷ் அப்படின்னாலே என்ன அப்படின்னா ஆக்ருஷ்டதி, நம்மை அப்படியே அட்ராக்ட் பண்ணுது. நம்மளை அட்ராக்ட் பண்ணால் அந்த தெய்வ குணங்கள் நமக்கு வரும்போது நம்மளை அட்ராக்ட் பண்ணி அங்கே மேல் நல்ல உயர்ந்த பண்புக்கு நம்ம கொண்டு போவதற்காக கிருஷ்ணா கிருஷ்ணா என்று பாடிச் சென்றார் கண்ணதாசன்.